திருத்தணியில் அரிய வகை ஆந்தை மீட்பு, வனத்துறையினரிடம் ஒப்படைப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஏரிக்கரை தெருவை சேர்ந்தவர் மகேஷ். இவர் தனது வீட்டின் அருகே கோழிகள் வளர்த்து வருகிறார். இந்நிலையில் காலையில் கோழிப்பண்ணை அருகே அரிய வகை ஆந்தை ஒன்று இருந்தது. இதை பார்த்த மகேஷ் ஆந்தையை பிடித்து பத்திரமாக வைத்தார். மேலும் திருத்தணி வனத்துறையினருக்கு அரிய வகை ஆந்தை உள்ளதை தெரிவித்தார். இதையடுத்து திருத்தணி வனசரகர் அருள் தலைமையில் வனசரக அலுவலர்கள் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து மகேஷை பிடித்து வைத்திருந்த ஆந்தையை மீட்டனர். பின் இந்த ஆந்தை எந்த வகை ஆந்தை, எந்த நாட்டில் அதிகம் காணப்படுகிறது என்பது குறித்து வனத்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.